ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மகத்துவம் நிறைந்த மாசி மாத அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் மூன்று மணி நேரம் தான் இருக்குது அமாவாசையானது பிறக்க இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட தருணத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம முறையாக கடைபிடிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அந்த வரிசையில் மாசி மாத அமாவாசையில் எத்தகைய சிறப்புகள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தான் முடியுது. ஸோ அதாவது ஒன்பது மணிக்கு மேலே தான் அமாவாசை திதியானது பிறக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வழிபாடுகள் செய்யலாமா அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசைகள் வழிபாடுகள் செய்யணுமா, எப்போ tharpanam கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நிறைய குழப்பமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்பட்டு இருக்குது. அந்த குழப்பத்துக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வு இந்த பதிவில் இருக்குது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய அமாவாசைக்கு வெவ்வேறு விதமான சிறப்புகளானது காணப்படும். அப்படி மாசி மாத அமாவாசையானது மகா சிவராத்திரி முடிந்த உடனே அடுத்த நாளே வந்து வரும். அதே போல தான் மாசி அமாவாசை அன்னைக்கு பார்வதி தேவியானவர் அங்காள பரமேஸ்வரியாக உருவெடுத்த நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் ஒரு சில இடங்களில் நிறைய வழிபாடுகளானது நடக்கும். அங்காள பரமேஸ்வரியாக உருவெடுக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால பரமேஸ்வரியாக அருள்பாலிக்கக்கூடிய சக்தி தேவியாக துர்க்கையம்மன் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களில் மயான கொள்ளை அப்படின்ற ஒரு சிறப்பான நிகழ்வானது நடைபெறும். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்னா மேல்மலையனூர் தாங்க. மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி கோவிலில் நடக்கக்கூடிய மயான கொள்ளையை வந்து காண கண்கூடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு நாளில் ரொம்பவே சக்திகளானது நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் பரமேஸ்வரி தேவியாரை நம்ம வழிபாடு செய்வது சிறப்பானது. மேலும் அமாவாசை நாளில் நம்ம tharpanam மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற விஷயங்களும் நம்ம மறக்காமல் வந்து செய்யறது ரொம்பவே நல்லது. மாசி மாத அமாவாசையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்க நேரம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி ஒரு நிமிடத்திற்கு ஆரம்பமாகுது. மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை முடியக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஏழு மணி வரைக்கும் முடிவடையுது. ஸோ மாசி மாத அமாவாசை வியாழக்கிழமை அன்னைக்கு வரதுனால காலையில் ஒன்பது மணிக்கு மேலே மதியம் ஒரு மணிக்குள்ளே tharpanam கொடுக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த நாளில் கொடுத்துடணும். ஸோ மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து முடியறதுனால tharpanam கொடுக்கக்கூடியவர்கள் அனைவருமே வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். ஸோ முழுமையான அமாவாசை திதியானது இருக்கக்கூடிய நாள் வியாழக்கிழமை தான். அதனால் எப்போ tharpanam கொடுக்கணும் அப்படின்ற குழப்பமானது தேவையில்லாத ஒன்றாகவே இருக்குது. எப்போதுமே சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய அடுத்த நாள் தான் பெரும்பாலும் அமாவாசையானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வரக்கூடிய மாசி மாத அமாவாசை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் குறைவாகவே வந்து இருக்கு. வெள்ளிக்கிழமை காலை சூரிய உதயமான பிறகு உடனடியாகவே பிரதமை திதியானது தோன்ற ஆரம்பிக்குது. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க.
மேலும் இந்த நாளில் tharpanam கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒரு விஷயமானது செய்யணும். அந்த விஷயம் என்ன அப்படின்றத வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி மாசி மாத அமாவாசையில் யாரெல்லாம் உங்களுடைய முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க இருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒவ்வொரு தமிழ் மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையுமே சிறப்புமிக்க அமாவாசையாக தாங்க பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட நாளில் நாம் வழிபாடுகள் செய்வதாலையும் முன்னோர்களை வழிபாடு செய்வதாலையும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் விலகும். அதுவும் பார்த்திங்கன்னா சிவராத்திரியே முடியக்கூடிய ஒரு நேரத்தில் அமாவாசை ஏற்படுது. ஸோ சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாத அமாவாசையில் தான் தீர்த்தங்களில் அமிர்தமானது கலக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஸோ இந்த நாளில் புனித நீராடுதல் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமானது. கண்டிப்பாக இந்த நாளில் முன்னோர்களுக்காக வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த மாசி மாத அமாவாசை முழுக்க முழுக்க குலதெய்வ வழிபாட்டுக்கு உரியது அப்படிங்கிறதுனால அமாவாசையில் tharpanam செய்து முடித்தவங்க குலதெய்வத்தையும் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. குலதெய்வ கோவில் அருகில் இருக்குன்னா அமாவாசை அன்னைக்கு tharpanam முடிந்த மாலையில் கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். இல்லைனா ஏதேனும் வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயம் மஞ்சள் துணியில் எடுத்து முடிச்சு வைங்க. இந்த ஒரு விஷயமானது க தவறாமல் வந்து இந்த நாளில் வந்து செய்யுங்க. ஏன்னா இது போல் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயமானது நடக்க ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த அமாவாசையானது மேல்மலையனூர், சமயபுரம் உள்ளிட்ட பெரும்பாலான துர்க்கையம்மன் கோவில்களில் பார்வதி தேவி அங்காள பரமேஸ்வரியாக அருள்பாலிக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் மயான கொள்ளையானது நடைபெறும். அமாவாசை முடிந்த பிறகு மயான கொள்ளையில் கலந்துக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கண் திருஷ்டி, தீய சக்தி, எதிர்மறை ஆற்றல், நோய் நொடிகளில் இருந்து நிவாரணம் இது எல்லாமே வந்து பெற ஆரம்பிப்பாங்க. அதனாலேயே பெரும்பாலான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மயான கொள்ளை நடக்கும் பொழுது எல்லாரும் போய் வந்து கலந்துப்பாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல இருந்து நமக்கு விடிவானது கிடைக்கும். குறிப்பாக கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இது போன்ற விஷயங்கள்ல இருந்தெல்லாம் விடுவிக்கப்படுவாங்க. அங்காள பரமேஸ்வரியாக பார்வதி தேவி அவதரித்த இந்த ஒரு நாளை கண்டிப்பாக நீங்களும் வழிபாடு செய்யுங்க. நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் நீங்கள் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மாசி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்காக நம்ம இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறோம். குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை இந்த அமாவாசை நாளில் தவறாமல் செய்கிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். அதில் ஒன்று தான் நமக்கு புனித நீராடலும். பால்குண அமாவாசைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த மாசி மாத அமாவாசை அன்னைக்கு புனித நதிகள், குளங்கள் இல்லைன்னா கோவில்கள் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் புனித நீராடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரியது. இதனால் நம்மளுடைய மனம், உடல், ஆன்மா எல்லாமே வந்து தூய்மையடையும். தூய் தூய்மை அடைவதோடு மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணங்கள் பெறுவதற்கு நம்ம வந்து தயார் செய்யக்கூடிய விஷயம் அது வந்து பார்க்கப்படுது. நீராடலுக்கு பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதங்களை கண்டிப்பாக பெறணும்.
அடுத்ததாக நம்ம செய்யக்கூடிய விஷயம்னா அன்றைய தினத்தில் மனதார வழிபாடுகள் செய்வது தான். முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்து முடித்த பிறகு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையக்கூடிய அளவுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு தானங்கள் வந்து செய்யணும். இதனால் மற்றவர்களுடைய பசியை போக்கக்கூடிய சிறப்புமிக்க தானமாக இருக்கக்கூடிய அன்னதானம் செய்யுங்க, இன்னுமே சிறப்பான பலன் கிடைக்கும். அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்யும் பொழுதும் தானங்கள் அளிக்கும் பொழுதும் முன்னோர்கள் வந்து மன நிறைவை வந்து பெறுவாங்க. இதனால் அவங்க நமக்கு நிறைவான வாழ்க்கையும் வந்து கொடுக்குறாங்க. அமாவாசை அன்னைக்கு பக்தியோட சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். இவங்க மூணு பேருக்குமே அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் இதை எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களே வந்து நேரடியாக வந்து பார்ப்பாங்க, ஏற்றுக்குவாங்க. இதுதான் ஐதீகங்கள் சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு உண்மையும் கூட. குறிப்பாக பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் பொழுது எல்லா பிராமணர்களுக்கும் நீங்கள் தானம் அளிக்கக்கூடாது. சிராத்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் தானம் கொடுக்கணும். அதுதான் சிறப்பானது. மேலும் அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் நீங்கள் அபிஷேகம் செய்யறது இன்னுமே நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவருடைய அருளை வந்து பெறணும். இந்த வழிபாடு செய்வதால் இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை நம்மளால் வந்து வலுப்படுத்திக்க முடியும். மேலும் வாழ்க்கையில் சமநிலையையும் நம்மளுடைய நலத்தையும் வந்து மேம்படுத்த முடியும். கூடவே இந்த நாளில் சனி பகவானுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. ஏன்னா அமாவாசைங்கிறது சனி பகவானுக்கும் பிரத்யேகமான ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. இந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றையெல்லாம் சமர்ப்பித்து வழிபாடு செய்யணும். மேலும் சனி பகவான் கோவில்களுக்கு சென்று அவருடைய அருளை பெறுவது இன்னுமே நல்லது. இது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை எல்லாம் நீக்கி நமக்கு முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் ஒரு சில நேரமணிகள் தான் இருக்குது. அமாவாசையானது துவங்க போகுது. ஸோ மகா சிவராத்திரி நாளில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. பொதுவாக சிவராத்திரி அப்படின்னாலே இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் கூட குறிப்பிட்டு சிவநாமங்களை சொல்வதாலேயே நல்ல பலனானது பெற முடியும். ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை தவறாமல் வந்து இன்றைய தினம் சொல்லுங்க. அதாவது சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய இந்த நான்கு கால பூஜைகளில் மூன்றாம் கால பூஜைன்னு சொல்லக்கூடிய லிங்கோத்பவர் நேரத்தில் மட்டுமாவது இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து சொல்லுங்க. ஏன்னா இந்த டைமில் யார் எந்த உயிர்கள் வந்து கண் விழித்து இருக்குதோ அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களில் சிவனுடைய அருள் பெறணும், சிவனுடைய காலடியில் இடம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சிவராத்திரி ரொம்பவே அற்புதமான ஒரு நாள் தாங்க. இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த அமாவாசை நாளையும் நிச்சயமாக நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் ஏற்கனவே கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அதுபடி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து விரைவில் வந்து நடக்கும். குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நாள்னால் அது அமாவாசை மட்டும்தான். இந்த நாளில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிக அளவு வந்து நிறைந்திருக்கும். சக்தி மிக்க இந்த நாளில் உங்களுடைய வழிபாட்டை செய்ய தவறாதீங்க. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான மாசி மாத அமாவாசையை பற்றியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய மாசி மாத அமாவாசையில் யாருடைய ஊர்களெல்லாம் மயான கொள்ளையானது நடைபெற இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.